நிறுத்து நிறுத்து, இந்த ஹோட்டல் தான். வைரம் இறங்கு, விருந்துக்கு இறங்கு. வைரம், இன்னைக்கு என்னோட பார்ட்டி, ஓகேவா?
ஓகே.
வாங்க வாங்க.
சரி வா, போய் தான் பாப்போம். வா சிக்கனு.
வைரம், நான் சொல்றதை கேளு. இவனை நம்பி பார்ட்டிக்கு வந்திருக்க, அப்புறம் பார்த்துக்கோ.
ஏன்டா?
சிக்கன் கிட்ட பந்தயத்தை கட்டி பார்ட்டியை சரி கட்ட வேண்டியதுதான். வாங்க வாங்க உட்காருங்க. திவ்யா முத முத நம்ம கூட சாப்பிட வந்திருக்கேன். என்ன வேணா ஆர்டர் பண்ணீங்க.
வா சக்கா, சூப்பர்.
இன்னைக்கு என் பார்ட்டி தான், எல்லாம் தாராளமா சாப்பிடணும்.
ஆ ஆ சூப்பர்.
வைரம், உனக்கு என்ன வேணும்?
ஏய்,
முதல்ல ஒரு கோக் சொல்லு.
எங்க வயிறத்துக்கு சின்ன கோக்கு.
ஆர்டர் கொடுத்துட்றேன்.
நீ நம்ம சாப்பிட்ற?
மட்டன் பிரியாணி.
தாராளமா சாப்பிடுமா.
உங்க இஷ்டத்துக்கு எது வேணாலும் சொல்லுங்க.
ம் ம் ம்
ஒரு மட்டன் பிரியாணி, 2 காடை. உனக்கு என்ன வேணும் சரவணா?
சிக்கன் பிரியாணி.
ஒரு சிக்கன் பிரியாணி உனக்கு,
ஒரு கொத்து.
ம் ம்
ஒரு கொத்து பரோட்டா உனக்கு.
எனக்கு 3 இட்லி போதும்பா.
ஏம்பா உங்க பொண்டாட்டி 2 இட்லி வச்சாலும் உனக்கு நாக்கு தள்ளும், உனக்கு 3 இட்லி கேக்குதா?
ஆ ஆ
உனக்கே பொறாம.
சிக்கனு அவனுங்க ரெண்டு பேரும் எதுவும் பிளான் பண்ற போல இருக்கு, உஷாராரு பாத்துக்கோ.
உங்க கூட்டம் ரெடி ஆயிடுச்சு, நம்மளும் ரெடி ஆயிடலாம்.
என்னப்பா முணங்குறானுங்க?
ஆ வச்சுக்கோ.
பந்தயம் வச்சுக்குவா?
இந்த பாரு, ஏதோ பந்தயம் வைக்கிறாங்க, உஷாரா இரு. எவ்வளோ இருந்தாலும் சரி, நீ தான் ஜெயிக்க போற.
ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க?
ஏதோ பிளான் பண்றானுங்க. ம்
பந்தயம் வச்சுக்கலாமா?
பந்தயம்பா.
நீ எத்தனை இட்லி சாப்பிடுவ?
நீ எத்தனை வாங்கி தருவ?
ஒரு 10, ஒரு 20, சரி 25.
அதுக்கு மேல, அதுக்கும் மேல போடா, கணக்கு தெரியாதவன. நான் எத்தனை இட்லி சாப்பிடுவேன் தெரியுமா?
எவ்வளோ சாப்பிடுவ?
50 இட்லி சாப்பிடுவேன்.
50 இட்லியா?
எதுக்கு வாய பொழக்கிற?
சாப்பிடா சாப்பிட சாப்பிடு சாப்பிட சாப்பிடு.
வாங்கி கொடுக்க முடியுமா?
50 இட்லி சாப்பிட்ற மூஞ்சிய பாரு.
சாப்பிட்டுருவேன். எவ்வளோ பந்தயம்?
ஒரு 500.
யோ, அது குவார்டருக்கு ஆகாதியா.
அப்போ 1000பா.
அட சைடிஷ்க்கு பத்தாதியா.
1500.
யோ, அது ரொம்ப கேவலமா இருக்கியா.
பார்த்து சிக்கன் சொக்கா ஃபுல் பாட்டிலுக்கு பிளான் பண்றான். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
நான் பார்த்துக்கிறேன், கவலையப்படாதப்பா.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியாதா?
சரிப்பா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். 2000 பந்தயம்ப்பா.
வெரி குட், இதாயா பந்தயம். ஏடி 2000 ரூபாயா?
நீ எடியா, உன்னை நான் நம்ப மாட்டேன்.
என்னைக்கு தமிழ்நாட்டில் அடிச்சு அடிச்சாங்களோ அன்னிலேருந்து இருக்குது இந்த 2000 ரூபாய் என்கிட்ட. 2000 ரூபாய் தான்.
ஓ
நீ குடியா?
நீ குடியா, நீ குடு, குடியா,
எடு. நீ குடியா?
ஏய்
நீ குடியா.
ஆ
குடிங்கிட்டான்டா.
குடிங்க. ரொம்ப 9 9 இந்த பந்தயத்தை ஆரம்பி.
ம்
ஓகே. யோ மாஸ்டர்,
ஆ இந்த வரேங்க சார்.
வருது பார் 50 இட்லி.
ம் ம்
உனக்கு அப்படிதான் தெரியும்.
என்னங்க மூடி கொண்டு வராங்க?
இதான் மோடி மஸ்தான் வேலை.
போடு.
பார்த்தல.
ஐயோ, மினி இட்லியா?
ஆ
இது இட்லியா? இது இட்லியே இல்லை, பொய் பொய். நான் நம்ப மாட்டேன்.
கம்ப்யூட்டர் இட்லியா?
இதுக்கு பேர் சீட்டிங்.
கம்ப்யூட்டர் இட்லின்னு ஒன்று வந்துச்சா?
ஆள விடு.
நான் நம்ப மாட்டேன். ஏன்டா இந்த அநியாயத்தை பண்றீங்க?
ஏம்பா
இந்த நேரம் பார்த்து என் பொண்டாட்டி வர போன் அடிக்கிறாளே.
அவனுக்கு வந்துச்சுடா ஆப்பு.
ஹலோ தாரிணி, என்னாடி? கரண்ட் பில்லு கட்டணுமா? சொக்க என் பீஸை பிடுங்கிட்டாமா, நான் எப்படிம்மா கரண்ட் பில் கட்டுறது? வெய்மா. டேய் சொக்கா, கேட்டிலடா, என் பொண்டாட்டி கரண்ட் பில் கட்ட கொடுத்தாடா. டேய் கொடுத்துடா சொக்கா, ப்ளீஸ்டா,
டேய்,
அண்ணா,
நான் சரவணா,
பந்தயத்தை வாபஸ் வாங்கிடலாம்ப்பா.
நீங்க நல்லா மாட்டினீங்க.
பாலாஜி, நீ சொல்லலையா?
பாத்தியம்மா?
அதெல்லாம் முடியாது.
வைரம், நீயாவது கொஞ்சம் சொல்லி வாங்கி கொடுப்பா.
யோ மாஸ்டர், சாம்பார் எடுத்துன்னு வாயா.
வைரம் வைரம், அவனை சாப்பிட வேணாம்னு சொல்லுப்பா.
இப்ப பாரு, இப்போ
அண்ணா இந்த இருக்குண்ணே சாம்பார்.
பைரோ பைரோ, கொஞ்சம் கையை பிடிப்பா. அவன் சாம்பார் ஊற்றினே தின்னே தீத்துறான்பா.
சொக்கா விடு, பந்தயம் எல்லாம் வேணாம். என்ன திவ்யா,
மனசாட்சியே இல்லையாப்பா உனக்கு?
சரி சரி போலாம்.
என்னது ஆட்டோல வச்சுட்டியா?
மனசாட்சி ஆட்டோல வச்சுட்டேன். ஆமா,
உனக்கு விளையாடுறதுக்கு நேரமே இல்லையாடா.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணிட்டு வாங்க.
பந்தயம்னா பந்தயதாயா.
சொக்கன் இன்னைக்கு 65 தான்.
ஏன்டா இப்படி ஏமாத்துற? பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன வெளியே தொத்துறியாப்பா?
போன தொலைஞ்சு போட்டியா? நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம 4000 ரூபாய் எடுத்துக்கிட்டு நம்ம வயிறு அந்த பொண்ணை கூட்டிட்டு அனிமூனுக்கு போயிட போலடா.
ஏன் 2000 போச்சு. இன்னைக்கு எனக்கு சிவராத்திரி தான்.
சீக்கிரம் போலாம்.
ஐயோ.
அண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா.
ஏய் பயப்படாதடா, இன்னும் சிங்கம் கொஞ்ச நேரத்துல களை இறங்க போகுது பாருடா.
ஏய், எங்கடா வைரம்?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வர போறாரு, நீ பார்க்க தானே போற
ஏய், சாவர நேரத்துல காமெடியா?
அப்படின்னு நான் சொன்னேனா?
ஏய், சுற்றுண்டா உன்ன.
டேய் இவரு நம்மள சுற்றுவாராம்.
ரமேஷ், 1ல இருந்து 10 வரைக்கும்ன்றா.
இப்பதான்டா 1 2 கத்துக்கிறானுங்க.
1 2 3 4 6 7 8 9 10.
இவங்க அதுல போகுது. இன்னும் சாவலியா? வைரம் வந்துட்டாரா?
ஏய், வா.
அன்னைக்கே சொன்னனே, ஞாபகம் இருக்கா? கேலண்டர்ல குறிச்சு வைன்னு சொல்லி. உங்களை எல்லாம் தூக்குல போட்டா பத்தாது, நீங்க எல்லாம் தூக்குல போடுறவங்களையே தூக்கிடுவீங்க. அதான் உன் சாப்டர் நான் க்ளோஸ் பண்றேன் ஜானி. Game over.
செத்து போடா.
போலீஸ்.
போலீஸ்.
ஏசி சார், நீங்க
அதாயா கணக்கு
என்னது கணக்கா?
கணக்கா?
கணக்கு கணக்கு கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டணும்ல, அதான். வைரம், தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்க ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க.
ம்
இவங்கெல்லாம் எங்க டிபார்ட்மெண்ட் வேலையை நீங்க சுலபமா முடிச்சிட்டீங்க. வைரம், நீங்க சுட்டா கொலை, நான் சுட்டா என்கவுண்டர்.
இல்லை சார், அது நான் சுட்டாலும் என்கவுண்டர் தான்.
என்ன சொல்ற வைரம்?
என் பேர் வைரம் இல்லை,
என்னது வைரம் இல்லையா?
எனக்கு சென்னையில் இன்னொரு பேர் இருக்கு. Muthupandian, assistant commissioner of police, encounter specialist, Chennai district. Sir, Muthupandian பேசுறேன். ஓவர்.
எஸ், சொல்லுங்க மிஸ்டர் முத்துப்பாண்டியன்.
சார், லோகராஜ் செட்டுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு சார். ஓவர்.
அந்த கேங்கில் எத்தனை பேர்? ஓவர்.
மொத்தம் 5 பேர் சார். ஓவர்.
அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓவர்.
அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சேன் சார். ஓவர்.
இந்த ஆபரேஷனை எத்தனை மணிக்கு பிளான் பண்றீங்க? ஓவர்.
ஈவினிங் 4 to 5 plan பண்றேன் சார். ஓவர்.
சரி, நான் உங்களுக்கு ஃபோர்ஸ் அனுப்புறேன். ஓவர்.
இல்ல வேண்டாம் சார். இல்ல சார், இந்த ஆபரேஷனுக்கு நான் தனியா போறேன் sir. May I come in sir? Sir.
வாங்க மிஸ்டர் முத்துப்பாண்டியன். நான் டேக் ஓவர் பண்ணதுலேருந்து இதுதான் நம்மளோட மொதல் மீட்டிங் நினைக்கிறேன்.
Yes sir.
Please take your seat.
Thank you sir.
Mister Muthupandi, உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன்னா, ஒரு முக்கியமான என்கவுண்டர் ஆப்ரேஷன் இருக்கு.
சொல்லுங்க சார்.
அதுக்கு கரெக்டான ஆஃபீஸர் நீங்கள் தான் சொன்னாங்க. அதுக்காக தான் வர சொன்னேன்.
Thank you sir. யாரை என்கவுண்டர் பண்ணணும் சொல்லுங்க சார். இப்போவே நான் ரெடி சார்.
சுமார் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஏகாம்பரம்ங்கிற நோட்ரியஸ் ரவுடி ஈரோட்டியை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தான். அவன் பண்ணாத இல்லீகல் பிஸ்னஸே கிடையாது.
சரிங்க சார். ம் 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 ம்
சாராயம் காய்ச்சினதுலேருந்து கிரானைட் பிஸ்னஸ், கல்குவாரின்னு பல இல்லீகல் பிஸ்னஸை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான்.
ஐ சி.
இப்போ சாராய கேஸு கோர்ட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கோர்ட்டு போகிறதுக்கு முன்னால் அதை மினரல் வாட்டராக மாற்றிடுறாங்க. அதே மாதிரி 4 பேரை கொலை பண்ணிட்டான்னு கேஸ் போட்டோம்னா அதை தற்கொலையை சொல்லி மாற்றிடுறாங்க.
ம் ம் ஓஹோ.
நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க போனால் அவங்களையும் கொலை பண்ணிடுறாங்க.
ம் ஓஹோ.
2 இன்ஃபார்மரை நடு ரோட்லேயே வெட்டி சாய்ச்சிட்டாங்க.
ஐ சி.
இன்னொருத்தனை சுட்டு கொன்னுட்டான். அவனை அரெஸ்ட் பண்ண போன நம்ம டிஎஸ்பியை பின்னால இருந்தே கத்தியால குத்தி கொன்னுட்டான்.
யார் சார் அந்த டிஎஸ்பி?
தமிழ்நாட்டில் அவர் தெரியாத ஆளே கிடையாது. அவர்தான் டிஎஸ்பி அலெக்ஸ் பாண்டியன்.
தெரியும் சார். நம்ம டிஎஸ்பியை கொண்ட ரவுடிய சும்மாவை விட்டாங்க சார்.
அவனுங்க கெட்ட காலம் வேற ரூபத்தில் வந்துருச்சு.
அலெக்ஸ் பாண்டியனோட பையன் ஐபிஎஸ் முடிச்சுட்டு அதே ஊருக்கே போஸ்டிங் வாங்கிட்டாரு.
ஓ, வெரி குட் சார். அப்புறம் என்னாச்சு சார்?
அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, அந்த என்கவுண்டர்ஸ்ல இருந்த ஏகாம்பரத்தை அவர் போட்டு தள்ளிட்டாரு.
Very good sir. இப்போ அவர் எங்க இருக்கார் சார்?
இப்ப அவர் மும்பை சிட்டியையே ஒரு கலக்கு கலக்கிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் மும்பை சிட்டியோட போலீஸ் கமிஷனர்.
நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெருமை சார்.
கண்டிப்பா.
அவரை உடனே பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
ஷூர், வர மே மாதம் தமிழ்நாட்டுக்கு சார்ஜ் டேக் ஓவர் பண்ண வராரு. கண்டிப்பா அவரை மீட் பண்ணலாம்.
ஓ அப்படியா sir? Good news sir.
நீங்க இந்த கேஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நீங்க இது வரைக்கும் எடுத்த கேஸ்ல ஃபெயிலியர் ஆனதில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
Thank you sir. நான் ரெடியா இருக்கேன் சார்.
மிஸ்டர் முத்துப்பாண்டி இந்த விஷயம் என்னையும் உங்களையும் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
Okay sir.
இது டிபார்ட்மெண்டோட top secret mister Muthupandi.
Sure sir.
இந்த ஜானி ஏகாம்பரத்தோட சிஷ்யன்.
ஓகே,
இவன் ஏகாம்பரத்தோட மோசமானவன். அதனால நீங்க கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும்.
நோ ப்ராப்ளம் சார், நான் பார்த்துக்கிறேன்
அப்புறம் அந்த கேங்கோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த ஃபைலில் இருக்கு இந்தாங்க.
சார். Thank you sir.
All the best mister Muthupandian.
Sir, encounter specialist Muthu Pandian.
என்னது முத்துப்பாண்டியன் சாரா?
என்னது முத்துப்பாண்டியன் சாருங்களா?
Sir.
May come in sir?
வாமா மித்ரா, உன் கடமை உணர்ச்சியை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
சார், அது என்னங்க சார்?
நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சரவணனும் அந்த ஜானியும் ரெண்டு பேரும் பேசினதை வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கீங்கல்ல, அதுக்கு தான் உங்களை பாராட்டுறேன். உட்காருங்க.
Thank you sir. Sir, அது வந்து என்னோட duty sir.
Okay, very good. ஆமாம், நீங்கள் அந்த வீடியோவை?
சார், நான் போய் டெலீட் பண்ணிட்டேன் சார்.
ஓகே, இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது.
Okay sir.
May come in sir? Sir, coffee sir.
Inspector Saravanan ரொம்ப நல்லவர் தாம்மா. ஆனால் அந்த ஜானி பிளாக்மெயில் பண்ணி மிரட்ட வச்சிருக்கான்.
அதை பற்றி அவர் எதுவும் சொல்லலை சார்.
ஓ அப்படியா?
மேடம்.
உங்கள் ஏசி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னார்.
Okay sir.
ஓகேம்மா, you can go.
வணக்கம் ஐயா, நான் உதயசங்கர் பேசுகிறேன். ஒன்றும் இல்லையா, அடுத்த மாதம் ஜானி பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு திட்டம் போடுறான்.
சார்.
பயப்படாதியா.
ஹலோ.
ஆ ஜானி, உன் பிறந்த நாளைக்கு ஏசி வரேன்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன்ல அவர் ஒத்துக்குவாருன்னு.
அப்படியா? அப்போ நீங்க சரி சரி,
எங்களையே வர சொல்லிட்டார் ஜானி. அங்கே மீட் பண்ணுவோம்.
சார், ஜானி அவன் பிறந்த நாளுக்கு ஸ்டேஷன்ல இருக்க அத்தனை பேரையும் இன்வைட் பண்ணியிருக்கான். என்ன சார் பண்ணலாம்?
ஓ அப்படியா? ரொம்ப நல்ல விஷயமா போச்சு. எலிக்கு பொறி வச்ச மாதிரி அவங்கள பிடிச்சிடலாம். நீங்கள் அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணணும். அவங்க தலைவரை யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன்.
நல்லா ஏறிட்டோம். அண்ணோட ஆத்மா சாந்தி அடையட்டும். இனிமேல் எல்லாம் நான் தான்.
சார், நான் ஜானி குரூப்பில் பல வருஷமாக இருக்கேன் சார்.
யார் யா ஜெமினி?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார். நீங்கள் தான் சார் என் குடும்பத்தையும் என்னையும் காப்பாற்றணும் சார். அது மட்டும் இல்லை சார், அந்த ஜானி தான் அவங்க அண்ணனுக்கு விஷம் வச்சு கொன்னான் சார். என்னையும் கொன்றுவான்னு பயமா இருக்கு சார்.
யோ பயப்படாதயா.
Okay sir.
நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஹலோ அண்ணா, எதுக்கு கவலைப்படுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, பக்காவா முடிச்சிடும் அண்ணா. ஓகே பாய் அண்ணா. மாஸ்டர், ஒரு டீ ஒன்று போடுங்க.
Master, tea cancel. இன்னைக்கு இவனுக்கு பால் வாடா, பூஸ்டே போட்டு தரேன்.
பால் என்ன போட்டு தருவீங்க?
ஏய் சொல்றா.
இதுதானா சார் பூஸ்ட்? எனக்கு எதுவும் தெரியாது, ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார்.
ஏய் சொல்ல போறியா இல்லையா? ஏய் ஒண்ணுமே தெரியாம அந்த ஜானிக்கு ஃபோன் பண்றியா? டேய் உண்மையை மறைக்காம சொல்லு, புரியுதா?
சார் பிளட்டை டெஸ்ட் பண்ணுறதுதான் சார் என்னோட வேலை, மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
ம் ம்
என்ன விட்டுருங்க சார், என்ன அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார், எனக்கு எதுவும் தெரியாது சார்.
டேய் அந்த ஏகாம்பரம் இந்த வேலைக்கு எவ்வளவு காசு கொடுத்தான் உனக்கு?
ஐயோ சார், உண்மையிலேயே எனக்கு தெரியாது சார். சார் 5 குழந்தைங்க சார், என்ன விட்டுருங்க சார்.
நீங்கெல்லாம் அக்கா தங்கச்சியோடைய பொறக்கலையாடா?
சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் சொல்றது உண்மைதான் சார், என்ன நம்புங்க சார், ப்ளீஸ் சார்.
திருந்தவே மாட்டீங்கல்ல? ஆ? ஏய் சொல்றா, சொல்லு.
Sir sir சொல்லிடுறேன் சார், சார் நான் சொல்லிடுறேன் சார், எல்லா விஷயம் சொல்லிடுறேன் சார்.
செத்து போயிடுவ பாத்துக்க.
சார் சார் நான் சொல்லிடுறேன் சார், சார் நான் சொல்லிடுறேன் சார், சார் சார் நான் சொல்லிடுறேன் சார், எல்லாமே சொல்லிடுறேன் சார்.
உன் சாவு உன் கையில தான் இருக்கு, புரியுதா? சொல்றா. ம் சொல்லு.
இம்யூனிட்டி பவர் உள்ள உமன்ஸ் எல்லாம் என்ன வெளில பேங்கோ கடத்துறதான் சார் மினிஸ்டரோட வேலை சார்.
ஆ ஆஹா. ம் ம்
மினிஸ்டர் மதியவண்ணனும் ஜானி தான் சார் இதுக்கெல்லாம் உடந்த. ஆனால் இது எப்படி எங்கே எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது சார். நான் சொல்கிறேன் சொல்லிட்டேன்.
நீ சொல்றதுல ஏதாவது பொய் இருந்துச்சு உன் குடும்பத்தையே உன் லிஸ்ட்ல வர வச்சிருவேன்.
நான் எல்லா விஷயம் உண்மையை தான் சார் சொல்கிறேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
நான் ஒரு தடவை சொன்னா 99 தடவை சொன்ன மாதிரி.
உண்மையாக வந்து நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக சார்.
இந்த பார், முக்கியமா உன் செல்போன் சுவிட்ச் ஆஃபே ஆகக்கூடாது.
ஆ சார்,
அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ண உன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆ சரி சார், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சார்.
சைபர் கிரைம்ல உன் நம்பரை கொடுத்துட்டு உன்னை 24 மணி நேரத்துல ட்ரேஸ் அவுட் பண்ணிடுவேன், புரியுதா?
ஆ சார், ஐயோ சார்.
போடா.